கனடாவின் மார்க்கம் நகரில் இடம்பெற்ற கார் கடத்தல் தொடர்பாக 2 சந்தேக நபர்கள் மீது போலீசார் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். கடந்த நவம்பர் 5ஆம் தேதி ஓல்ட் கென்னடி சாலை மற்றும் டெனிசன் தெரு பகுதியில் கார் திருட்டு முயற்சி இடம்பெற்றிருக்கிறது. ஒருவரின் 2021 மெர்சிடிஸ் ஜி வேகனை 3 பேர் துப்பாக்கி முனையில் திருடிச் சென்றனர். நான்காவது சந்தேக நபர் ஓட்டி வந்த வெள்ளை நிற BMW sports காரில் நால்வரும் தப்பிச் சென்றுள்ளனர். திருடப்பட்ட ஜி வேகன் 2 நாட்களின் பின்னர் மிசிசாகாவில் உள்ள குடியிருப்பு தெருவில் இருந்து காவல்துறையினரால் மீட்கப்பட்டது. 2024 டிசம்பர் 10ஆம் தேதி பிரம்டன் நகரில் ஒரு தொகை போதைப் பொருட்களை போலீசார் மீட்டனர். அத்துடன் திருடப்பட்ட வாகனம் ஒன்றும் மீட்கப்பட்டது. 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் கார் திருடும் கொள்ளையில் தீவிரமாக ஈடுபட்டுள்ள ஒரு கும்பலைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். அவர்களது புகைப்படங்களை போலீசார் வெளியிட்டிருக்கின்றனர். பிக்கரிங் நகரைச் சேர்ந்த 34 வயதான சுவேசான் கணேசமூர்த்தி, பிரம்டன் நகரைச் சேர்ந்த 29 வயதான அருண்ஷியா அருளானந்தம் ஆகியோரை கைது செய்யப்பட்டவர்களாவர். மேலும் சில சந்தேக நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இதே நேரம் கார் கடத்தல் சம்பவங்களை நேரில் கண்ட எவரேனும் இருந்தால் அவர்களை சாட்சியமளிக்க வருமாறு போலீசார் கேட்டுள்ளனர். தகவல் தெரிந்தவர்கள் திரையில் காணும் எண்ணில் யோர்க் பிராந்திய போலீஸ் பிரிவை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்கப்பட்டிருக்கின்றனர்.